மேடம் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் யாரா ஒருத்தருக்காவது எனக்கு தெரியுதா?
ஆ இருக்கு மேடம்.
நீங்க இருக்கீங்களா? Very good. என் பேர் சகுந்தலா, மாவட்ட தொழில் மையம் பொது மேலாளர்.
அப்படியே பாருங்க.
எனக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் மூணாவது ஸ்பெல், இது மூணு ஸ்பெல் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி இருந்து இருக்கேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபீல்ட் ஆஃபீஸராக இருந்தேன். த்ரீ ஃபோர் இயர்ஸ் இங்கே டிஸ்ட்ரிக்ட்ல ஒர்க் பண்ணேன். இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா ஒர்க் பண்ணேன். அப்புறம் ஏடியா ப்ரொமோட் ஆகி போனேன் நான் அரியலூர். அண்ட் then டிடியா ப்ரொமோட் ஆகி இங்கே தான் வந்தேன். ஜிஎம்மா தஞ்சாவூருக்கு போனேன். எகெயின் இங்கே ஜிஎம்மா வந்திருக்கேன். ஸோ இது தேர்ட் ஸ்பெல். இந்த டிஸ்ட்ரிக்டோட ப்ரொஃபைல் எல்லாமே வந்து ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இது நம்ம கிட்ட பார்த்துட்டேன் நான். அதனால வந்து நீங்களாம் பிக் ஷாட்ஸ் ஒரு வெல் ஆஃப்ல இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ் அந்த டிக்கை பத்தி தெரியும். அதுல வந்து ஒரு பதிவு மட்டும்தான் உங்களால பண்ணி வச்சுக்க முடியும். அதர் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு தேவை இருக்காது, வந்திருக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க எல்லாம் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க. இவங்கெல்லாம் சின்ன சின்ன லோன்ஸ் கொடுக்குறவங்க அப்படிதான் உங்களுக்கு மைண்ட்ல இருக்கும். அது இல்லாம நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் நம்ம பண்றாங்க. இப்ப இவங்க கூட சொன்னாங்க இல்லையா, அந்த ரிலேட்டடான அடுத்த ஒர்க்குக்கு நம்ம கிட்ட வரணும். நீங்க பதிகிறீங்க, நலவாரியம் பதிகிறீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்கீம் இப்போ கலைஞர் கைவினை திட்டம்னு கூட இது பண்ணிருக்கு. இப்போ இந்த சொல்ற ஸ்கீம் எல்லாமே வந்து உங்களுக்கு முதலாளிகளுக்கு மட்டுமல்ல இல்ல, ஒரு சில முதலாளிகளே தொழிலாளியும் இருப்பீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களுடைய நலனுக்காகவும் சேர்த்தி தான் இதை சொல்றோம். அப்ப என்னோட ஸ்கீம்ஸ் உங்களுக்கு உபயோகப்படலைன்னா கூட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்க பசங்க, அவங்க வேலை செய்யறவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க பசங்களுக்கு யூஸ் ஆகலாம். சரி, அவங்களுக்கு தான் டைரக்டா யூஸ் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட சர்வீஸ் என்ன அப்படின்னா, தொழில் மையத்துல தொழில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க, எல்லாருமே தொழில் மையம் சான்றிதழ் உதயம் வச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அது இல்லாம வண்டி வெளியில போக முடியாது, எல்லாரும் உதயம் வச்சிருப்பீங்க. ஸோ அந்த பதிவு அவசியம் இருக்குது. அடுத்து என்னன்னா, நம்ம மூணு செக்டரை நம்ம உதவி பண்றோம்னு வச்சுக்கலாம். ஒண்ணு வந்து லோன் ஸ்கீம்ஸ், படிச்சுட்டு வேலை இல்லாம சும்மா இருக்கிற பசங்களுக்கோ இல்ல அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஒழிக்கிறக்கோ நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் எல்லாரும் வசதியானவங்களா இருக்க மாட்டாங்க, கடனுதவி திட்டங்கள் தேவை. சோ அந்த கடனுதவி திட்டங்கள் ஒரு ஆறு விதமான கடனுதவி திட்டங்கள் நம்ம பண்றோம். இது யாருக்காவது தெரியுமா? ஏதோ கடன் கொடுக்குறாங்க, பிடிக்கிறாங்க, சர்டிபிகேட் ரெஜிஸ்டர் பண்றாங்க, அவ்வளவுதான் தெரியும். ஆறு விதமான செக்டார் இருக்கும். ஒரு ஒருத்தர் நம்ம அஞ்சு பேர்ல ஒரே மாதிரி இருக்குதா? இல்ல இல்ல, ஆறு விதமான கடன் திட்டங்கள் இருக்கு. கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இப்படி ஒரு திட்டங்கள் இருக்கு, நிஜமாவே முதலாளிங்களுக்கு தெரியாது நிஜமாவே. அப்போ ஒரு கடன் திட்ட வசதிகள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு தேவைப்படும், அந்த மாதிரி பதிவுகள், அப்புறம் கிளியரன்சஸ், ரெட்ரஸல் நிறைய வந்து உங்களுக்கு போற இடத்துல பிரச்சனை வரும்போது முதல்ல டக்குன்னு நம்ம டிக்கு தான் ஞாபகம் வரணும். இங்க மூலமா நமக்கு ஏதாவது ரெட்ரஸல் கிடைக்குமா ஞாபகம் வரணும். பதிவுகள் ஏதாவது இடத்துக்கோ வேற ஏதாவது தொழிலுக்கோ பதிவுகள் வரும்போது நமக்கு வர்ற ஃபெசிலிட்டேஷன் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபெசிலிட்டேஷன் அடுத்த ஒர்க்கு. அது இல்லாம வந்து மேனுஃபேக்சரிங் செக்டர், நீங்க எல்லாருமே சர்வீஸ் செக்டர் தான் பயிஞ்சிருக்கீங்க, ட்ரக் ட்ரெய்லர் ரெடி பண்றவங்க எல்லாம் மேனுஃபேக்சர்ல பண்ணிருப்பீங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு வந்து நம்ம இன்சென்டிவ்ஸ், மானிய உதவிகள், கடனுதவி திட்டங்கள் போகாமையே நீங்க புதிய மிஷினரிஸ் அதுல இன்க்ளூட் பண்றீங்க. ஒரு பட்டறை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ஏதாவது புதிய மிஷினரிஸ், புதிய அப்டேஷன்ஸ், ஆர் உங்களுடைய தொழிலுக்குண்டான எந்த ஒரு அடுத்த முயற்சிக்கு போறீங்க அப்படி என்னென்ன முயற்சின்னு சொல்றேன் நான். ஃபர்ஸ்ட் ஒன்னு ஒண்ணா வருவோம். இந்த மாதிரி ஒரு மூணு செக்டரை நம்ம வந்து உதவி பண்ணிட்டு இருக்கோம் மாவட்ட தொழில் மையம். இது இல்லாம நிறைய செக்டர் இருக்குது, சொல்லி முடிச்சுட்டு டவுட் வரும்போது சொல்றேன். இப்போ கடனுதவி திட்டங்கள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அன்எம்ப்ளாய்டு யூத்துக்கான ஃபர்ஸ்ட் ஒரு திட்டம், அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் சொல்லிட்டு எல்லாமே இப்ப இருக்கிறவங்களை பார்க்கணும், அவங்க எல்லா பசங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பதினெட்டுல இருந்து ஐம்பத்தைந்து வயசு இருக்கணும், எட்டாவது படிச்சு போ முடிச்சிருந்தா போதும். வீட்டுல இருக்கிற செல்போனை வச்சு நோண்டிட்டு வேலை விட்டு இல்லாத இருக்கிற பசங்க எல்லாத்தையும் புடிச்சிட்டு வந்து இதுல போட்டுடலாம், அப்படிதானே? ஏன்னா பதினெட்டு வயசு நிரம்பியிருந்தா போதும், எட்டாவது படிச்சிருந்தா போதும். நம்ம ஊர்ல நல்ல படிப்பாளி மாவட்டமாச்சே இல்லையா? நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். படிக்காதவங்க அப்படிங்கிறது நம்ம ஊர்ல ரொம்ப இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய இருக்கு. சோ இந்த செக்டாருக்கு வந்து லோன் என்ன பண்ணலாம்னா எனி வியாபாரம், அப்ப இது கொஞ்சம் உங்களுக்கு ரிலேட்டடா வரும். உங்களுக்கு நீங்க வந்து பட்டறை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கி விற்கலாம். இதுல வெறும் வியாபாரம் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கவர் ஆகுது. நீங்களே உங்க லேபரோட பையனுக்கு சியூரிட்டியை போட்டு ஒரு பதினஞ்சு லட்சம் வாங்கி இந்த கடையை வைடா, ஒரு ஆயில் கடை வைடா, நான் சப்போர்ட் பண்றேன் வண்டிகளுக்கு அப்படி சொல்லலாம். இது மாதிரி நிறைய செக்டர் எனக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு அதுல ஒரு நுணுக்கமான செக்டர் அவ்வளவும் தெரியும். ஒரு ஆயில், ஒரு ஒரு பல்பு வாங்குறது, ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப், அதாவது உங்க எலக்ட்ரிக்கல் வயரிங்கிறது வேற, ஆல்ரெடி வீட்டுக்கு பண்றது வேற மாதிரி வரும் செக்டர். ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரியான வியாபாரம் வேணாலும் பண்ணலாம். இதுல பதினஞ்சு லட்சம் வரைக்கும் அதுல கடனுதவி இருக்கு. மானியம் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஸோ இது ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஒழிக்கிறதுக்கான ஒரு ஸ்கீம். முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த மாவட்டத்திலேயே குடியிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் இந்த வருஷம் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி வருட வருமானம் அஞ்சு லட்சத்துக்குள்ள இருக்கணும், அவங்களதான் இந்த ஸ்கீம்ல வர முடியும்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் எடுத்துட்டாங்க. எட்டு லட்சம் வரைக்கும் வருமானம் இருக்கிறவங்க, நம்ம இப்ப லேபருக்குள்ள இருக்கவங்க எல்லாம் எட்டு லட்சம் வருமானமா இருக்கிறவங்க இருப்பாங்க, இருக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்க எப்ப எல்லா லேபர்ஸோட பசங்களும் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்க அந்த லேபருமே கூட எலிஜிபிள் தான். போனஃபைடா எங்கேயாவது ஒர்க் பண்ணாம சர்டிஃபை பண்ணி ஒரு கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்காத எனி படி இந்த லோனை வாங்கலாம். ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வாங்கலாம். ஸோ ஒரு செக்டார் புரிஞ்சிச்சா? அது வெரி ஈஸி அண்ட் சிம்பிள். இது வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மானியம், மேக்ஸிமம் மூணே முக்கால் லட்சம் வரைக்கும் வாங்கலாம். ரெண்டாவது ஸ்கீம் வந்து எல்லாருமே நம்ம ஊர்ல படிச்சிருக்கோமா, எவ்வளோ கிராஃப்ட் ஒர்க் பண்றாங்க. நம்ம ஊர்ல வீவர்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க, எல்லாருமே படிச்சுட்டா இருக்காங்க. படிச்சவங்க மட்டும் செக்டாரை டார்கெட் பண்ணி லோன் கொடுத்தோம்னா எப்படி? மற்ற செக்டார்ல நல்ல கிராஃப்ட்ஸ்மேன் இருக்கிறாங்க, நல்லா வரும் வளரணும் இல்லையா? ஸோ அடுத்த ஸ்கீம் வந்து இது வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட சப்சிடி இருபத்தஞ்சு பர்சன்ட். இந்த சப்சிடிஸ் எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்குறோம் த்ரூ ரூட்டட் த்ரூ டிஐசி. ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும். எனி ஸ்கீம் எல்லாவோட பதிவுகளுமே மேடம் சொன்ன மாதிரி எவ்ரி திங் is online. ஒண்ணுமே நேரடி விண்ணப்பம், ஆஃப்லைன்ல யாரும் உங்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் போய் ஏமாந்துடாதீங்க. யாராவது சொல்லி கொடுத்து இந்த மாதிரி போடலாம் அந்த மாதிரி போடலாம், லேபர்ல நிறைய இந்த மாதிரி ஈஸியா ஏமாறுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு போக டைம் இருக்காது, செய்ய டைம் இருக்காது, செய்ய தெரியாதுன்னா ஈஸியா அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுறாங்க. நாங்க இப்ப பாக்குற வகையில தெரிஞ்ச ஒரே ஒரு ப்ராப்ளம், எங்கேயோ போய் மாட்டிட்டு நாலாயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு அப்புறம் வந்து இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. முதல்லயே வர வேண்டியது என்ன, நாங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல எல்லாம் ஒரு டீம் போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து வந்து படிக்காதவங்களும் வரக்கூடிய ஸ்கீம் என்ன அப்படின்னா P M E G, prime minister employment generation scheme அப்படின்னு. இது எப்படி அன்எம்ப்ளாய்டு ஒழிக்கிறதுக்கான ஸ்கீம் மாதிரி, இது என்னதுன்னா ரூரல் எம்ப்ளாய்மெண்ட். பழைய ஆளுக்கெல்லாம் தெரியும் ஆர்இஜிபி அப்படின்னு சொல்லி லோன் இருந்துச்சு. அது என்னது காரணம் அப்படின்னா ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிற ஸ்கில்டு லேபருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், ரூரல்ல எம்ப்ளாய்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணும். ஏன் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணும்? ரூரல்ல இருந்து எங்க படையெடுக்கிறாங்க எல்லாரும்? அர்பனை நோக்கி படையெடுக்கிறாங்க. ஸோ இதை தடுத்து இங்கேயே வேலை வாய்ப்பு, இங்கேயே அவங்களுக்கு எல்லா வாய்ப்பும் பண்ணணும்னா இந்த இது கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிறது ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு. அதுதான் இப்போ prime minister employment generation programme மாறி இருக்குது. அது வந்து ஒரு ஆன்கோயிங் ஸ்கீம் தான் அது. இதுல வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து ரூரலா இருந்ததுன்னா சப்சிடி, அர்பனா இருந்ததுன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடி. இதுல என்ன மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணலாம்னா வியாபாரம் பண்ண முடியாது, ஒன்லி சர்வீஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணலாம். ஒரு நியூ என்ட்ரை என்டைட்டியா இருக்கணும். இதுல எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் வரும். என்ன அப்படின்னா எல்லா ஸ்கீமுமே அரசாங்கம் போடுற ஸ்கீம் மானியத்தோட கடன் வந்து புதுசுக்கு தான், புது நிறுவனத்துக்கு தான், புது தொழில் முனைவோரா வரணும் அப்படின்ட்டு. இந்த ஸ்கீம்ல வந்து புது தொழில் மு தொழில் முனைஞ்சா போதும், அதுல வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஆகுது. இவ்வளவு வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கு, ஆனா யார என்டைட்டியா இருக்கேன்னா கொஞ்சம் லூப் ஹோல் கொடுத்து கொடுக்குறாங்க. பிஎம்இஜிபில சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி ஸ்கீம்ல வந்துட்டு அந்த மாதிரி பண்ணலாம். பட் வேற எந்த ஸ்கீம்லயுமே வச்சிருக்கிறவங்களுக்கு திருப்பி கிடையாது. லோன் ஸ்கீம்ல, சப்சிடி லோன் ஸ்கீம்ல கிடையாது. இந்த இதுல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுல சீலிங் வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் மேனுஃபேக்சரிங் செக்டர் போடலாம். இப்போ ஒரு lorry பாடி பில்டிங் சர்வீஸ் செக்டரோ இண்டஸ்ட்ரி செக்டரோ யாராவது புதுசா உங்களோட அலைடு சப்ளை ஒரு வைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கீம் ஒரு ஆப்டான ஸ்கீம். ஏன்னா குவாண்டம் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். சர்வீஸ் அண்ட் இந்த சர்வீஸ்க்கு இருபது லட்சம் வரைக்கும் போடலாம், இண்டஸ்ட்ரிக்கு ஐம்பது லட்சம் வரைக்கும் போடலாம். ரூரலா இருந்தா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடி, அர்பனா இருந்தா இருபத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடி. ஒரே ஒரு கண்டிஷன் எல்லா ஸ்கீம்லயும் ஐம்பத்தஞ்சு வயசு அஞ்சு பர்சன்ட் காம்போஸ் ஓன் கான்ட்ரிபியூஷன் கிடைக்கணும். மற்ற எல்லாத்துலயும் என்னன்னா ஒரே ஒரு செக்டாருக்கு மட்டும் பத்து பர்சன்ட் கொடுக்கணும். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான். யாருன்னா எஃப்சி மேல், அவரை மட்டும் நாங்க ஃபார்வர்டுன்னு சொல்லிடுறோம். மீதி எல்லாருமே ரிசர்வ்டுன்னு சொல்றோம்.
பட்டியலினத்தவர்கள், physically challenged, ex service man, transgenders, இவங்க எல்லாமே எம்பிசி, பிசி எல்லாருமே சிறப்பு பிரிவினர்ல வந்துடுறாங்க. அந்த எஃப்சி மேல், அதுலயும் ஃபீமேலர் தான் அவங்க ஸ்பெஷல்ல வந்துடுறாங்க. இந்த ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் காமனா இப்படி நம்ம இது பண்ணிக்கங்க. எஃப்சி மேல் மட்டுமே அவர் வந்து இதாக பண்ணிட்டு அவருக்கு பத்து பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும். அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான். இந்த ஒரு கண்டிஷன்ஸ் மட்டும் எல்லா ஸ்கீம்ஸ்லுமே இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ இந்த இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் உங்களோட செக்டாருக்கு ஒரு உதவி இருக்குது. இதுல எப்படி அப்படின்னா சர்வீஸ் செக்டாருக்கு இருபது லட்சம் வரைக்கும் கேட்கலாம். ஒரே ஒரு வண்டி மட்டும் போட முடியும் உங்களால. இதுல எப்படி அப்படின்னா பிக்கப் போட முடியாது, லோடு வெஹிக்கிள் போட முடியாது, பேசஞ்சர் வெஹிக்கிள் போடலாம். அதுல பிஎம்இஜிபின்ற ஸ்கீம்ல வந்து எப்படி அப்படின்னா இப்போ ஒரு நூறு பர்சன்ட் ஸ்கீம் பண்ணணும்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நம்ம வெஹிக்கிள் போட்டுக்கலாம். அப்போ இப்படி நாலு பேருக்கு நீங்க லோன் கொடுத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து வெஹிக்கிள் கொடுக்கலாம் அப்படின்ற கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த பிஎம்இஜிபி ஸ்கீம்ல வந்து என்ன படிப்பறிவு தேவையா? அந்த ஸ்கீம்ல எட்டாவது படிச்சிருக்கு சொன்னோம் இல்லையா? இதுல சர்வீஸ் செக்டர் அஞ்சு லட்சமும் இண்டஸ்ட்ரி செக்டர் பத்து லட்சத்துக்கு மிகுந்தா மட்டும்தான் எட்டாவது பாஸ் வேணும். ஏன்னா அவ்வளவு அமௌண்ட்டை மேனேஜ் பண்ணோம், அந்த கணக்கு வழக்குகள் பார்க்கணுன்றதுனால. மீதி எல்லாருக்கும் படிப்பறிவு தேவையே இல்லை, வயது வரம்பு இல்லை, இன்கம் சீலிங் இல்லை, எதுவுமே இல்லைகள் எல்லாமே. ஏன்னா ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம் அதோட ஸ்பெஷாலிட்டி இதுதான். ஸோ இதுல வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை எல்லாத்துலயுமே ரெக்கார்ட் ரெக்கார்ட் பிரேக்கர் நம்ம தான். இந்த ஸ்கீம்லயே ஒரு மடங்கு விண்ணப்பம் வேணும்னா நாலு மடங்கு போட்டு வச்சிருக்கிறீங்க, அஞ்சு மடங்கு விண்ணப்பம் ரெடியா இருக்கு ஃபார்வர்ட் பண்ணாம. ஸோ இது மாதிரி நிறைய நம்ம போடுறோம். நீங்க அடுத்த வருஷத்துக்கு பிளான் பண்ணுங்க. இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துக்கு போட்டு வச்சீங்கனாலும் பிளான் வேண்டாம், நெக்ஸ்ட் இயருக்கு பிளான் பண்ணுங்க. இந்த பிஎம்இஜிபி ஸ்கீம் ஐம்பது லட்சம் வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் செக்டார், இருபது லட்சம் வரைக்கும் சர்வீஸ் செக்டார் போடலாம். வயது வரம்பு வந்து அப்பர் ஏஜ் லிமிட் கிடையாது, இன்கம் சீலிங் கிடையாது. ஐந்து லட்சம் மேல சர்வீஸ் செக்டாரும் இண்டஸ்ட்ரி செக்டார் பத்து லட்சம் மேல பட்டா மட்டும் வந்து எட்டாவது பாஸ் இருக்கணும். ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்காக ப்ரோக்ராம் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் இருக்குது. மூணு லட்சம் லோன் வாங்குனீங்கன்னா ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டு எம்ப்ளாய்மெண்ட் பண்றது காமிக்கணும். அதுல உங்களோட ப்ரொஃபைல் அப்படிதான் போடணும். நிறைய வந்து ஃபர்ஸ்ட் சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது, ரெஃபர்ட் பேக் வரும்போது தெரியும். ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனை கம்மியா போட்டிருப்பீங்க, பத்து லட்சம் லோன் கேட்டிருப்பீங்க, அதுக்கு இன்டூ த்ரீ போட்டு ஒரு லட்சத்துக்கு ஒரு பேர் எம்ப்ளாய்மெண்ட் போடணும் நம்ம. ஸோ இதுதான் அதோட நோக்கம். இது வந்து அடுத்த செக்டர், ரெண்டாவது செக்டர் சொல்லியாச்சு. அடுத்து வந்து மூணாவது செக்டர் நம்மகிட்ட என்ன நிறைய நம்ம எப்படி ஒரு விவசாயமா பண்ணும்போது அப்புறம் விவசாய உற்பத்தி பொருட்களும் இங்க இருக்குல்ல, பிளாக் நமக்கு மோகனூர் பிளாக் அந்த சைடு இந்த பா ரிவர் பேஸ்டு இதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த செக்டர் எப்படி இருக்கிறாங்க நம்ம கிட்ட அன்ஆர் அன்ஆர்கனைஸ்டா இருக்கிறாங்க. ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி விவசாயிகள் வந்து நம்ம கிட்ட எப்படி இருக்கிறாங்க, அன்ஆர்கனைஸ்டா இருக்காங்க. எல்லா விவசாயி வாங்கி அவராகவே விற்கிறாரு, வாங்கிட்டு யாரோ தேர்ட் பார்ட்டி வித்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களையே அவங்களே ஒரு முதலாளியா ஆக்கணும், அவங்க விளைபொருளுக்கு அவங்களே வந்து லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக Prime Minister Food Micro Industries Formulation Scheme அப்படின்னு சொல்லி பிஎம்எஃப்எம்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், அதுவும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடி இருக்கு. இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுலேயும் இந்த பிஎம்இஜிபி மாதிரியே ரிலேட்டடாக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி, அது அப்படியே டேரெக்டாக அவங்களுக்கு அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது. முப்பத்தஞ்சு சதவீத மானியம். அதில் வந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் உள்ள ப்ராஜெக்ட் போடலாம். பத்து லட்சம் தான், ஆனால் மேக்ஸிமம் மானியம். மானியம் வந்து கம்மி தான் அதில். ஆனால் இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டராக இருக்கிறவங்க வந்து ஆர்கனைஸ்டு ஆகணும் அப்படிங்கிறக்கோசரம் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது ஃபுட் ப்ராசஸிங் ப்ராடக்ட் எதை நீங்கள் வேணாலும் பண்ணினீங்கன்னா அதில் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் இருக்குது. இது வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. அடுத்து நம்ம என்ன அப்படின்னா வல்னரபிள் செக்டார்னு சொல்லக்கூடிய எஸ்சிஎஸ்டிக்கான ஒரு ஏஏபிசிஎஸ் அண்ணல் அம்பேத்கர் திட்டம் அப்படின்ட்டு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எல்லாம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் உங்க லேபர் மேல வண்டி போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஸோ அப்படி யூஸ் பண்ணாதீங்க. அவங்கவுங்களே போட்டு அவங்கவுங்களே முதலாளியாக்குறதா அந்த ஸ்கீமோட நோக்கம். நான் வந்தோடனே நோட்டீஸ் பண்ணது என்ன ஒரு நாள் நிறைய முதலாளிகள் போட்டிருக்கீங்கன்ட்டு. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, அது நமக்கு வயலேட் ஆகும். இருந்தாலும் உங்களுடைய லேபர்ஸுக்கு இப்போ வந்து நீங்க போடணும் அப்படின்னா இந்த வருஷம் அடுத்த வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இடமான சேர்த்து போட்டுட்டீங்க, வெரி குட். ஆனால் என்னால் சப்போர்ட் பண்ண முடியாத நிலமையில இருக்கு. இன்னும் முப்பது பேர் கூட நம்ம சப்சிடி கொடுக்க முடியல. ஆனால் முந்நூறு பேர் இருக்கிறீங்க உள்ள. ஸோ இது வந்து அலாமிங் சைஸ்ல போட்டதுனால நிறுத்தி வச்சிருக்கோம் இந்த வரைக்கும். ஏஏபிசிஎஸ் உடைய இந்த ட்ரக்கு, ட்ரெய்லர், lorry எல்லாம் போட்டு எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணலாம். ஆனால் இந்த ஆக்டிவிட்டி மட்டும்தான் அதில் அதிகமாக இருக்கு. அதர் ஆக்டிவிட்டி செக்டர் இல்லவே இல்லை. அந்த ஏஏபிசி ஸ்கீம்ல வந்து அதை நான் ஸ்கீம் சொல்ல வேண்டியதில்லை, உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அந்த ஸ்கீம்ல மட்டும் அலாமிங்க வண்டியை மட்டுமே போட்டிருக்கோம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல. எப்பவுமே ஒரு ஸ்கீம் நியூவா இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இதுல ரெக்கார்ட் பிரேக்கிங் நம்ம நம்ம நீட்ஸ் ஒரு ஸ்கீம் ஒரு பன்னெண்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எங்க ஃபீல்ட் ஆஃபீஸர் இருந்தேன். அப்பவும் நம்ம தான் ரிக்கு வண்டியா அதிகம் போட்டு நிறுத்துனாங்க. ஸோ அந்த ரெக்கார்ட் பிரேக்கிங் நம்ம தான் பண்ண, நான் தான் இருந்தேன். ஸோ அட் the same time இப்போ அந்த ஏஏபிசிஸ்ல அதர் செக்டாரே உள்ள வரல, எல்லா வண்டியா போட்டிருக்கு. It's a hub, நமக்கு ஹப் தான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி லிமிட்டடா போட்டோம்னா அதர் செக்டாரும் சைமல்டேனியஸா வளரும். ஏஏபிசிஸ்ல நீட்ஸ்ன்ற ஒரு ஸ்கீமும் இருக்கு. நீட்ஸ்ன்ற ஸ்கீம்ல வந்து இண்டஸ்ட்ரியல் சப்போர்ட் வெஹிக்கிள்க்கு இருக்கு. உங்களுக்கு ரிலேட்டடா சொன்னோம்னா, இல்லைன்னா காமனா சொன்னோம்னா அதுல வந்து டிகிரி டிப்ளமோன்னு இருந்துச்சு.
இல்லைங்க, நான் மற்றபடி பாஞ்சு நாள்
இப்ப பிளஸ் டூ படிச்சாலே போதும். இருபத்தோரு வயசுல இருந்து ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கிறவங்க போடலாம்.
ஆ
இருபத்தஞ்சு சதவீத மானியம். இது ஒரு ஸ்பெஷலா என்ன இருக்கு நீட்ஸ் ஸ்கீம்ல அப்படின்னா குடும்பத்திலே முதல் தலைமுறை என்டர்பிரினரா இருக்கணும்.
சார், நீங்கள் பேசுகிறது வந்து ஆஃபீஸர் இஷ்யூஸ்
இங்க உங்க குடும்ப உங்க குடும்பத்துல யாருக்கும் எலிஜிபிள் இல்லை, உங்க பசங்களுக்கு யாருக்கும் எலிஜிபிள் இல்லை. அதர் தென் யாராவது வேற யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் சர்வீஸ் போடணும்னா நீங்க யூஸ் பண்ணலாம் அந்த ஸ்கீமை.
ஆனால் ஆஃபீஸ் சரிங்களா? ஏன்னா வந்து
ஏன்னா நீங்க சொல்லிட்டீங்கன்னா பேங்க்ல வந்து அப்பீலே கிடையாது. இப்போ நாங்க எங்களோட ஸ்கீம்ஸ் எல்லாமே depends on the bank process தான். அப்ப வந்து உங்களோட கன்சென்ட்ல வர ஒரு பார்ட்டிக்கு ஈஸியா லோன் கிடைக்குது.
எங்களுக்கு
நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களால ஒருத்தருக்கு இந்த ஸ்கீமுக்குள்ள ஐந்து கோடி வரைக்கும் அவங்களோட அப்பர் சீலிங் வந்து ஐந்து கோடி வரைக்கும் லோன் வாங்கிக்க முடியும்.
டிஸ்ட்ரிக்ட்டு நான் நான் டிஸ்ட்ரிக்டோட ஹெட் வந்து எங்களுக்கு யாரும் இப்போ ஸ்டேட் ஒரு வந்து commissioner of
Industry or service industries anything else. இருபத்தஞ்சு சதவீதம் மானியம்.
தேனா
எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் மானியம் வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னா மூணு சதவீதம் அந்த வட்டியும் மானியமா ஒரு குவார்டர்லி ஒன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். இது ஃப்ரம் டென் லோன் டென்யூர் வரைக்கும் கிடைக்கும். Five to seven years tenure போட்டிங்கன்னா ஏழு வருஷம் கிடைக்கும். இல்லை நீங்க சிஜிஎம்எஸ்டி லோன்ஸ் பத்தி தெரியலையா, அந்த லோன்ல கூட ஐந்து ஐந்து வருடத்துக்கு தான் மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு டூ க்ரோர்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஆனா இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஐந்து கோடி நீங்க போட்டீங்கனாலும் சிஜிடிஎம்எஸ்டி கவரேஜ் மாதிரி மூணு பர்சன்ட் வட்டி மானியம் ஏழு வருஷத்துக்குமே கிடைக்கும். ஸோ இந்த ஒரு ப்ரிவிலேஜான ஸ்கீம், இது ஒரு லோன் ஸ்கீம். சரியா? அடுத்து வந்து இப்ப புதுசா ஒரு ஸ்கீம் இந்த வருஷம் லான்ச் பண்ணிருக்கிறது என்ன அப்படின்னா கலைஞர் கைவினை திட்டம். இதெல்லாம் உங்க லேபர்ஸ் எல்லாம் இந்த மேஷனரி சொன்னாங்களே, அதர் ஆக்டிவிட்டி இருபத்தஞ்சு கைவினை தொழில்களுக்கு இது ஸ்பெஷலா இந்த ஸ்கீம் மூணு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. Without security fifty thousand maximum subsidy கொடுக்குறது. இதுக்கு வந்து படிப்பறிவு, இன்கம் சீலிங், வேற எந்த ஒரு கிரிட்டீரியாஸும் இல்லாத ஒரு ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாம இவங்க கூட டைப் வச்சு இவங்க லேபர்ஸ்க்கு மேஷ்னர்ஸு, கார்பெண்டர்ஸ், அந்த அவங்க இதுல யாரெல்லாம் வர்றாங்க, நம்ம ஒரு ஊர்ல வந்து ஒரு பதினாலு லேபர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் நம்ம பூ வேலைப்பாடு செய்யறவங்க, பாட்டரி, ஆஹ் நாவிதர்கள், அந்த மாதிரி ஒரு சலவை தொழிலாளிகள் ஒரு பதினஞ்சு தான் நமக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு இருபத்தஞ்சு தொழில் கொடுத்துருக்காங்க. மூன்று லட்சம் மேக்சிமம் பிணையமில்லா கடன், ஐம்பதாயிரம் maximum subsidy, twenty five percent subsidy, படிப்பறிவு தேவையில்லை. அப்பர் ஏஜ் லிமிட் இருக்குல்ல மேடம், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு லிமிட். இவங்ககிட்ட பயணிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரைனிங் ப்ரொசீஜர்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ இந்த ஒரு ஆறு ஸ்கீம் சொல்லிட்டுனா ஆறு லோன் ஸ்கீம் இருக்கு. அதர் தேன் that நீங்க மேனுஃபேக்சரிங் செக்டரா என்ன புதிய மிஷின் போட்டாலும் இருபத்தஞ்சு சதவீதம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் குட்ஸ்க்கு நீங்க மானியம் வாங்கிக்கலாம். ஆனா உங்களுடைய எஸ்எஸ்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சரிங் செக்டரா இருக்கும். அதர் தேன் that உங்களோட எண்டாவியர் அடுத்த என்னென்னத்துக்கு போறீங்க, ஒரு கியூசர்ட் குவாலிட்டி சர்டிஃபிகேஷன் வாங்குறீங்க உங்களுக்குன்னா அதோடைய மானியம் இருக்கு. எனக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இண்டஸ்ட்ரி வந்து பவர் கன்சம்ஷன் ஜாஸ்தியா இருக்கு, எனர்ஜி ஆடிட் பண்ணணும்னு ஆடிட் பண்ணீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த ஆடிட்டர் ஃபீஸ்ல இருக்கு. ஆடிட்டர் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அதுல உங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் மானியம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய அடுத்த கட்ட நபர்கள் எல்லாத்துக்குமே நம்ம டிஐசில மானியம் இருக்கு. ஒரு ரெட்ரஸ் ஜெம் போர்ட்ல போடணும், உங்களோட உங்களுடைய டேட்டாவை வந்து ஜெம் போர்ட்ல போடணும், முதல் நான் நான் முதல்வர் போர்ட்டல்ல போட்டு எம்ப்ளாய்மெண்ட் எடுக்கணும். இப்போ எனக்கு அடுத்த டார்கெட் அதுதான். உங்க எல்லாத்தையும் மேல பிடிச்சிட்டாங்கன்னா அந்த பிடிச்சதுல இருந்து நான் டேட்டா வாங்கிட்டு உங்க எல்லாத்தையும் நான் முதல்வர் போர்ட்டல்ல ஏத்த சொல்லியிருக்காங்க என்னைய. இப்போ உங்களுக்கு லேபர் வேணும்னா நீங்க அதுலயே போட்டுக்கலாம். ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் மேடத்திட்ட கொடுங்க, நான் ஷேர் படிக்க சொல்லி வாங்கிட்டு உங்க எல்லாத்தையும் அந்த போர்ட்டல்ல போடுறேன். நீங்க ஈஸியா ஆன்லைன்ல ஆள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த வசதியும் மேடம் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க எனக்கு. அதுலயும் நம்ம வந்து உள்ள போடுவோம். லேபர் வந்து உங்களுக்கு தேவையான லேபர் அதை வந்தா நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கலாம், உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கு, அந்த ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. ஸோ அதர் தேன் that நிறைய நம்ம சர்வீஸ் பண்றோம். இன்னைக்கு இவ்வளோ உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். எனி எனி டவுட்ஸ் நீங்க நாமக்கல் மாவட்ட தொழில் மையத்துக்கு வாங்க. இன்னும் நிறைய சர்வீஸ் எல்லாம் நமக்கு இருக்கு. அப்புறம் நம்ம வந்து ஃபெசிலிட்டேஷன் வச்சிருக்கோம், நம்ம கவுன்சில் இருக்கு, நமக்கு ஒரு கோர்ட் மாதிரி நமக்கு நம்மளோட பேமெண்ட் யாராவது எம்எஸ்எம்இக்கு ஏமாத்துனாங்க அப்படின்னா ஒரு கோர்ட் நமக்கு இருக்கு, எல்லா இடத்துலையும் செயல்படுது. நமக்கு கோயம்புத்தூர் ரீஜன் அவங்க கிட்ட போட்டு ரெட்ரஸல் பண்ணி கொடுக்குற வசதி இருக்குது, ஆன்லைன்ல அப்லோட் பண்ற வசதி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஐபிஆர் சொல்லி கூட எல்லா பேட்டன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் மானியங்கள் இருக்குது.
மார்க்கெட்டில் வந்து போட்டி அதிகமாகுங்க. அப்போ சிக்கல் நிறையாகும், லஞ்சம் அதிகமாகும், இதெல்லாம் அது ஒரு காரணம். அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீமில் வந்து நீங்கள் அன்லிமிட்டட் லோன்ஸ் கொடுக்குறீங்க, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு மானியம் கொடுக்குறீங்க. அதுலேயும் அப்படி கொடுக்கும்போதுங்க இப்போ எங்களுக்கு என்ன சேலஞ்சுங்கன்னா, நார்மலாக ஒரு லோடு எடுக்கிறோம் அப்படின்னா புரோக்கர் மூலியமாக லோடு போகிறோம். இப்போ நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு என்னால் வண்டி போட முடியும் அப்படின்னா, இந்த ஸ்கீமில் போடுறவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழரை லட்ச ரூபா உங்களால் குறைச்சி ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயில வண்டி போட முடியும். அப்போ ஒரு லோடுக்கு போட்டி போடுறவன் இந்த முப்பத்தஞ்சு லட்சம் ரெண்டு காரனும் போடுவோம், ஐம்பது லட்சம் காரனும் போடும்போது இதோட பாதிப்பு வந்து இம்பாக்ட் வந்து எப்படி நாங்கள் திருப்பி ரீ லோன் பே பண்ணுறது, நார்மல் நிதி நிறுவனங்கள் வாங்கும்போது எப்படி நாங்கள் பே பண்ண முடியுங்க? ஒன்று காமனாக இருந்தால் எல்லாத்துக்கும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நீட் ஸ்கீமில் கொண்டாடுறீங்க, இல்லை அண்ணல் அம்பேத்கரில் கொண்டாடுறீங்க, இந்த பத்து பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா ரைட்டு, நீங்கள் கோட்டா சிஸ்டம் எப்படி வேணாலும் கொடுக்கலாங்க. லிமிட்டட் லோன்ஸ் கொடுக்கும்போது என்னோட அப்ளிகேஷன் போட்டவன் கிடைக்கிறான், எனக்கு கிடைக்க மாட்டேங்கும் போது நான் எப்படி தொழில் பண்ண முடியுங்க?
லிமிட்டட்னு சொல்ல முடியாது, நம்ம நிறைய போட்டிருக்கோம் அப்ளிகேஷன். லிமிட்டட்னு சொல்ல முடியாது, டார்கெட் ரீச் பண்ணிட்டு தானே இருக்கோம். போன வருஷம் நம்ம இவ்வளோ பேர் போடணும் அப்படின்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுத்துட்டாங்க, இத்தனை கோடி டார்கெட்டுனா இந்த மாதிரி ரிஸ்க்கு நீங்களே ரெப்ரசன்ட் பண்ணி அதிகப்படுத்தி வேணா கேட்கலாம்.
இல்லை மேடம், இந்த மாதிரி ஹப்புக்கு வந்து நீங்கள் இல்லை, நாங்கள் ரெடியாக இருக்கோம். நான் ஹப்புக்கு வந்து
நீங்க ரெப்ரசன்ட் பண்ணீங்கன்னா இந்த ஸ்கீம்லயும் சரி அந்த ஸ்கீம்லயும் நம்ம ஒரு ஹப்பு எங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு நீங்க எல்லாம் சேர்ந்து ரெப்ரசன்ட் பண்ணி கொடுங்க. I will forward it.
அதில் வந்து twenty five percent interest subsidy இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதில் அந்த நீட் ஸ்கீமில்
ஆறு பர்சன்ட் நீட்ஸ் வந்து மூணு percent interest
almost, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இதில் இன்ட்ரெஸ்ட் ஆ அதான் டிகிரி இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
capital expenditure twenty five percent மூணு பர்சன்ட் இதுல அண்ணல் அம்பேத்கர்
அந்த எட்டாவது வரைக்கும் நீங்களே பாஸ் பண்ணி விட்றீங்க, அதனால இல்லை அது அந்த குவாலிஃபிகேஷன் பிரச்சனை இல்லைங்க நமக்கு. அதனால தான்
இல்ல, இப்போ இது வரைக்கும் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்றதை நம்ம பண்றோம். உங்களுக்கு அதுல ஏதாவது மாடிஃபை பண்ணணும்னா இது this is what the right time. இந்த ஃபினான்சியல் இயர் over, நீங்க represent பண்ணுங்க, நீங்க ஃபோரம் மூலியமா Represent பண்ணுங்க.
so we'll represent you ma'am, we'll represent sure we'll represent. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஹப்புங்க, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்தாயிரம் வண்டி வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதே தான் நாங்களும் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கோம். ஃபண்ட்ஸ் வரல இல்ல, ஏன்னா டார்கெட்டை ரீச்டு, ஸோ they stopped.
எங்களோட முதலீடு வந்து ரெண்டாவதுங்க, இந்த தொழிலாளர் ஆணையம் மூலமாக நீங்கள் நிதி நிறுவனங்களுக்கு சப்சிடி வந்து த்ரீ பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது பதிவு பண்ணியிருந்தோம்னா எல்லா நிதி நிறுவனங்களும் கொடுக்கறது இல்லைங்க. குறிப்பிட்ட நிதி நிறுவனங்கள் மட்டும் வச்சுருக்கீங்க, அவங்க போவையில் இந்த இடங்கள வந்து லோன் தரமாட்டேங்கிறாங்க. அதனால் அதை ஏதாவது நீங்கள் ரெப்ரசென்ட் பண்ணி இருக்கிற எல்லா நிறுவனங்களும் பதிவு பண்ணி எல்லாருக்கும் இந்த ஹப்புக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் மீதி ஆகுதுன்னா, இப்போ கூட எல்லாம் புது வண்டி எடுக்கிறாங்க, இப்போ டெண்டருக்கு நிறையா பேர் வண்டி எடுப்பாங்க. இவங்களாம் எடுக்கும்போது ஒரு மூணு பர்சன்ட் லோனுங்கிறது அஞ்சு வருஷம் ஒரு பெரிய சேமிப்பு தொகை. இந்த நீட்ஸ் மூலியமாகவும் இந்த தொழிலாளர் ஆணையத்தில் எதில் நாங்கள் பதிவு பண்ணாலும் எங்களுக்கு இந்த ஹப்பு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் இது எங்களுக்கு வந்து நாமக்கல் ஹப்புக்கு மட்டும்தான் இந்த அம்பேத்கர் ஸ்கீமுக்கு ஈக்குவலாக எங்களுக்கு ஒரு சப்சிடி எங்களுக்கு வாங்கி தர முடியும், நீங்கள் ரெப்ரசென்ட் பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் அதுக்கான முயற்சி நாங்கள் எடுக்க ரெடியாக இருக்கிறோங்க. ஏன்னா நிறைய இடத்துல நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் அந்த சப்சிடினா வராமே நிறைய இடத்துக்கு இருந்துட்டு இருக்கு. அப்ரூவல் நிறையா கேட்குறாங்க, நிறைய பேர் லோன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நீட் ஸ்கீமில் போடும்போது இருக்கிற எல்லாருமே வாகனம் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன உரிமையாளர்கள் அரை வண்டி ஒரு வண்டி வச்சிருக்கோம், புது வண்டி பழசை வித்துட்டு புதுசு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு நிறைய ஏற்படும். என்ன ரெப்ரஸன்டேஷன் எங்களால் முடியுமா நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். நான் அந்த அந்த மூணு பர்சன்ட் தொழிலாளர் ஆணையத்தில் பதிவு பண்ணுறது மட்டுங்க இப்போ நாங்கள் பல பல நிதி நிறுவனம் இல்லைங்கிறாங்க, டினை பண்ணிடுறாங்க.
சரி, thank you.
இது நீங்கள் கொஞ்சம் அதை கொஞ்சம் எங்களுக்கு சாலிடாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்குங்க.
சரிங்க சார்.
Thank you.
வேறு ஏதாவது சந்தேகம்?
ஆ ஒன்றும் இல்லை. நான் வந்துட்டு தொழிலாளர் உதவி ஆணையர் அமலாக்கம். இது மேடம் சொன்னது ரெண்டு பேர் அவங்க சொன்னது வந்து வெல்ஃபேர் சம்மந்தமானது. நம்மளதை பொறுத்த வரைக்கும் labour laws enforcement. Labour laws வந்து வேரியஸ் ஆக்ட்ஸ் இருக்குது. Payment of wages act, minimum wages act, shops and establishment act, motor transport workers act அப்படின்னு சொல்லிட்டு பல தொழிலாளர் நல சட்டங்கள் வந்து அமலாக்க பிரிவு. நான் நம்ம இதை பொறுத்த வரைக்கும் மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்டம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இயற்றப்பட்ட சட்டம். அது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்ன வரைக்கும் ஐந்து தொழிலாளர்களும் அதற்கு மேற்பட்ட மோட்டார் வாகன தொழிலாளர்கள் வந்து இருந்தால் மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கம்பல்சரின்னு சொல்லி இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்திலிருந்து வந்து ஒரு மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் இருந்தால் கூட அந்த நிறுவனமானது பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜியோ போட்டிருந்தாங்க. அதன்படி ஒரு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு lorry வச்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு lorry வச்சுருக்கிறீங்க, நீங்களே வந்து அதுக்கு உரிமையாளராக இருந்து நீங்களே டிரைவராக இருந்தாக்க நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய நெசசரி கிடையாது.
இவங்க எவ்வளோ கூப்பிட்றீங்க சார்? இவங்க இவங்க ஏற்கனவே இருக்காங்க, இவங்க எதுக்கு கூப்பிட்றீங்க? லோன் கேட்டாங்க.
சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு தொழிலாளியை வந்து என்கேஜ் பண்ணி அந்த தொழிலாளி வந்து என்ன பதிவு இது டிரைவராக வந்து ஆக்ட் பண்ணுறாரு, அவருக்கு நீங்கள் வந்து சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும்போது அதுக்கு நீங்கள் கம்பல்சரி ஆன்லைனில் மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்டம், தொழிலாளர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கூகுளில் போனீங்கன்னாவே அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடும்.
அவங்க
அதில் போயிட்டு அந்த சட்டம் அதில் வந்து நீங்கள் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதை அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா அதுலேயே ஃபீஸ் கேட்கும், ஆன்லைன்லேயே ஃபீஸ் கேட்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் செலுத்திட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக எங்கள் லாகின் வந்துடும். எங்கள் லாகின் வந்தபோது நாங்கள் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, ஆர்சி, அதாவது டிரான்ஸ்போர்ட் லைசன்ஸில் வந்து வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன்ன்றது இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம் பதிவு பண்ணிக்கிறோம்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க. பட் அது வேற. அது வந்து வாகன பதிவு, மோட்டார் போக்குவரத்துன்றது வாகன பதிவு, அது வந்து ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ். இது வந்து மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர்கள் சட்டம். அதன்படி நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு எம்ப்ளாயராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க சொல்கிறோம், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதன்படி பர்ஃபெக்டாக நம்மளுடைய நிறுவனமும் வந்து இங்கே வந்து lorry ஓனர்ஸ் அசோசியேஷன் இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பதிவு பண்ணி எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் தான் அதை ரெனியூவல் பண்ணுறாங்க. கரெக்டாக டூ இயர்ஸ் ஒன்ஸ் ரெனியூவல் பண்ணுறாங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்ககிட்ட யாராவது தொழிலாளிகள் டிரைவர்களாவோ கிளீனர்களாவோ ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களையும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஆன்லைன்ல நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கோங்க. அப்புறம் எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் அதில் வந்து ரெனியூவல் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம்னாலும் இங்கே சாரி உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரொசீஜர் என்னன்றது தெரியும். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நேராக லேபர் ஆஃபீஸ் எங்கள் ஆஃபீஸ்க்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட் தான். மேடம் ஆஃபீஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன். அதில் வந்து நீங்கள் எதனாலும் கேட்டுக்கலாம். இதில் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு சட்ட சிக்கல் திடீர்னு வந்து யாராவது வருவாங்க, நீங்கள் அந்த இதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுப்பாங்க, காம்பவுண்டிங் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்களும் வாலண்டரியாக வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கு எந்த விதமான செலவும் பண்ண தேவையில்லை, யாருக்கும் எந்த பைசா கொடுக்க தேவையில்லை, எதுவுமே கிடையாது. நார்மலாக நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகிடும். அதனால் மற்றபடி இதில் வந்து தொழிலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்புன்ற அடிப்படையில் தான் அந்த அந்த இந்த சட்டமும் இயற்றப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாருமே பதிவு பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி இந்த மாவட்டம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லேபர் லாஸை வந்து கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுற ஒரு மாவட்டமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லார் சார்பாகவும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் உங்களுடைய டிஃபிகல்டிஸ் எல்லாம் வந்து உண்மையிலேயே எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து சார் வந்து தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னார். உண்மையிலேயே இந்த நிமிஷம் வரைக்கும் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து உண்மையிலேயே இந்த ஃபீல்டில் உங்களுக்கு இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் வந்து இதை ஒரு தெளிவுபடுத்திருக்கிறீங்க. அதனால் நானும் வந்து hundred percent I am sure எங்கள் துறை சார்பாகவோ மற்ற இதுவோ எங்கள் சப்பார்டினேட் சார்பாகவோ உங்களுக்கு எந்த ஒரு சிரமங்களும் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதே நேரத்தில் நீங்களும் இந்த சட்ட வழிமுறைகளை நல்ல முறையில் பின்பற்றி நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த அருமையான ஒரு நேரத்தில் வந்து உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.